இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். எங்கள் ஊரை சுற்றி மலை தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குல்ல? எங்கள் ஊரை சுற்றி மலை தான் இருக்கும். எங்கள் ஊர் என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கள் ஊர் பேர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? சாயந்தரத்தில் இந்த மாதிரி வந்து இயற்கையை பார்க்குறது ரொம்ப மனசுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் வேறு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இவ்வளோ நேரம் தான் வீட்டுக்கு போவாங்க, அப்படியே பறந்துக்கிட்டு இருப்பாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்க, கூட்டம் கூட்டமாக போவாங்க, நல்லாயிருக்கும். எல்லாத்த விட இந்த சன் பார்த்தீங்களா எப்படி மறையுதுன்னு. பசங்கள்லாம் அந்த பக்கம் விளையாடிட்டு இருக்காங்க, குட்டி பசங்கள்லாம். அப்படியே கதிரவன் மறையிறாரு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க. எனக்கு சாயந்தரத்தில் இந்த மாதிரி வந்து பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். சரி, நீங்களும் பார்ப்பீங்க அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ. எல்லாம் பாருங்களேன், காலையிலெல்லாம் சுற்றுறாங்க, சாயந்தரம் இவ்வளோ நேரம் ஆனால் அவங்க கூட்டுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கிறாங்க. காக்கா குருவிக்கு கூட ஒரு கூடு இருக்குது, ஆனால் சொந்தமாக கூடு இல்லாதவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அப்படியே மறைஞ்சிட்டார் பாருங்க. சொந்த வீடுன்றது எவ்வளோ முக்கியம்னு இந்த காக்கா குருவியை பார்த்து கூட நம்மெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். எத்தனை பேர் நீங்கள் அப்படியெல்லாம் நினச்சிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கெல்லாம் வந்து அது ஒரு காலங்காலமாக இருக்கிற ஒரு கனவாகவே இருக்குது. ஆனால் இன்னும் அந்த கனவு நிற நினைவேறாமையே இருக்குது, நிறைவேறாமையே இருக்குது. அது நிறைவேறும், அந்த டைம் வந்தால் தானே அது நிறைவேறும். நாங்களும் அதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணி ரொம்ப ஈகராக காத்துட்ருக்கோம். நீங்களும் எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க இந்த மரத்தில் தான் நிறைய குருவிங்க குருவிங்க இருக்கும், கிளிங்க இருக்கும், பச்சை கிளிங்க, காக்காங்க நிறைய அதில் கூடு கட்டியிருக்கும். சாயந்தரம் ஆனால் எல்லாம் வந்து அதில் தான் அடங்குவாங்க.
ஆனால் இப்போயாவது கொஞ்சம் காற்று கொஞ்சம் நல்லா வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வெயில் காலம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எப்படி சமாளிக்க போகிறோமோ தெரியல. இப்போ கொஞ்சம் காற்று நல்லா வருது, நல்லாயிருக்கு. இந்த காற்று அப்படியே இயற்கையோடு இந்த காற்றை வாங்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்லாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?